அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பினிய இஸ்லாமிய சொந்தங்களே, பதினைந்து மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இந்த வீடியோ பதிவாக்கப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சங்கை மிகுந்த ரமதான் மாதத்தை முன்னிட்டு அறிந்து கொள்ள வேண்டிய பல தகவல்களை இதுவரை இருபது பாகங்களாக நமது iMthi Online YouTube சேனலிலே நாம் அப்லோடு செய்திருக்கிறோம். இந்த ரமதான் மாதத்தில் மக்களுக்கு வந்து விளக்கி சொல்ல வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கிறது. அதுதான் வந்து அந்த ரய்யான் என்பது. ஏன்னா இந்த ரமதான் மாதத்தில் தான் அடிக்கடி இந்த ரய்யான் ரய்யானுங்கிற வார்த்தையை நம்ம கேள்விப்படுறோம்ல. யார் வந்து நோன்பாளிகளாக இருக்கிறார்களோ அந்த நோன்பாளிகளுக்கென்று அல்லாஹ் ஜல்லஷானோத்தால ஒரு சொர்க்கத்தை படைச்சிருக்கிறான். அந்த சொர்க்கத்துக்கு பேர் தான் என்னது, ரய்யானு அப்படின்னு சொல்லி இப்படி பரவலாக நம்ம என்ன செய்யறோம்னா கேள்விப்படுறோம். இந்த மாதிரியான ஒரு தகவல் ஹதீஸில் இருக்குதான்னு கேட்டால் ஹதீஸில் இருக்குது. ஆனால் அது சொர்க்கத்துக்கு பேராக இல்லை, சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு வாசலுக்கு பேர். நாம் தப்பாக விளங்கி இருக்கிறோம். அதை யாரெல்லாம் நோன்பு நோக்கிறார்களோ அவர்களுக்கு ரய்யான் என்ற சொர்க்கத்தை அல்லாஹ் தருவான் அப்படின்னு சொல்லி சிலர்கள் பேசுகிற காரணத்தினால ரய்யானுங்கிற பேர்லேயே ஒரு சொர்க்கம் இருக்குதாக நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம்னா விளங்கி வச்சிருக்கிறோம். ரய்யானுங்கிற பேர்ல எல்லாம் சொர்க்கம் கிடையாது. சொர்க்கத்தினுடைய வாசல்கள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த வாசல்களில் ஒரு வாசலுக்கு பேர் தான் ரய்யானுங்கிறார். சஹ்லிபுன் சாதின் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களால் அறிவிக்கப்படக்கூடிய செய்தியாக புகாரில கூட நீங்க மூவாயிரத்தி பதினேழாவது செய்தியாக, முஸ்லீமில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாவது செய்தியாக நீங்கள் பார்க்கலாம். எப்படி வருது? இன்னஃபில் ஜன்னதி பாபன் யுகாலு லஹு ரய்யான். நபிகள் நாயகம் அவர்கள் சொல்றாங்க, சொர்க்கத்துல ரய்யான் என்ற பெயர்ல வந்து ஒரு வாசல் இருக்கிறது. அதான் சொர்க்கமே ரய்யானுங்கிற பேர்ல இல்லையா, சொர்க்கத்துல ஒரு வாசலினுடைய பேர் என்ன? ரய்யானு. எதுகில் மின்ஹுமு சாயிமூன். அப்ப அந்த வாசல் வழியாக என்ன செய்வாங்க? நோன்பாளிகள் நுழைவார்கள். அப்ப அந்த நுழைவிட இருக்குல்ல, அந்த வாசல் இருக்குல்ல, அந்த வாசலுக்கு பேர் தான் ரய்யானே தவிர மற்றபடி அந்த சொர்க்கத்துக்கே பேர் என்ன இல்லை, ரய்யானுங்கிறது கிடையாது. அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா சொல்றாங்க. அப்ப இந்த நோம்பாளிகள் எல்லாம் அந்த வாசல் வழியில உள்ள போயிட்டாங்களா, லா யத்ஹுல் மின்ஹு அஹதுன் கைருஹும், வேற யாருமே அந்த வாசல் வழியாக சொர்க்கத்துக்குள்ள போக முடியாது. அதை மற்றவர்களும் போவாங்க, சொர்க்கத்துக்குள்ள போவாங்க. இப்போ உதாரணமா ஜகாத் கொடுத்துருப்பார்ல, அவரும் சொர்க்கத்துக்கு போவார், அவருக்கு அந்தஸ்துகள் எல்லாம் இருக்கிறது. ஆனா அவரு வந்து இந்த வாசல் வழியாக போவாரா, ரய்யான் என்ற வாசல் வழியாக போக முடியுமான்னு கேட்டா, ஜக்காத்து கொடுத்தவர் அதை காரணம் காட்டி அந்த ரய்யான் என்ற வாசல் வழியாக போக முடியாது. ஹஜ்ஜு செய்தவர் அதை காரணம் காட்டி அந்த ரய்யான் என்ற வாசல் வழியாக செல்ல முடியாது. செல்ல முடியும், எப்ப செல்ல முடியும்னு கேட்டா அவரும் நோன்பு வச்சிருந்தா அந்த வழியா என்ன செய்யலாம், போகலாம் என்ற அடிப்படையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு, பைதா தஹலு, அந்த நோம்பாளிகள் எல்லாம் அந்த வாசல் வழியாக நுழைந்து விட்டார்கள் என்று சொன்னால் அல்லாஹ் என்ன செஞ்சிருவான், அந்த வாசலை வந்து மூடிடுவானா. அதுக்கப்புறம் பலம் எதுகுலு மின்ஹு அஹதுன், வேற யாருமே அந்த வாசல் வழியாக போகவும் முடியாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே என்ன செஞ்சிருக்கிறாங்க, இவ்வளவு தெளிவாக சொல்லியிருக்கிற காரணத்தினால ரய்யான் என்பது அது சொர்க்கத்திற்குரிய பெயர் அல்ல, சொர்க்க வாசல்களில் ஒரு வாசலுக்குரிய பெயர் தான் என்னது அந்த ரையானுங்கிற வாசல். அது இன்னும் சொல்ல போனா இப்ப எத்தனை விதமான இபாதத்துகள் எல்லாம் இருக்கத்தானே செய்யுது. இப்ப ஹாஜிகளுக்குன்னு அப்படி தனியா ஏதாவது ஒரு வாசல் இருக்கா? அப்படி இல்லைல்ல. ஜக்காத் கொடுக்கக்கூடியவர்களுக்குன்னு தனியா ஏதாவது ஒரு வாசல் இருக்கா? அப்படி இல்லைல்ல. அதுக்கெல்லாம் தனி அடையாளம் இல்லை. இந்த நோம்புக்கு மட்டும் ஏன் அடையாளமாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒரு சிறப்பாக அந்த வாசலை வச்சிருக்கிறான்னு கேட்டா இதுக்கு இதுதான் காரணம்னெல்லாம் குர்ஆன்லையும் இல்லை, ஹதீஸ்லையும் இல்லை. ஆனா நாம சிந்திச்சா புரியுது. என்ன சிந்திக்கிறோம்? மற்ற மற்ற இபாதத்துகளை பொறுத்த வரைக்கும் அது உள்ளத்துல எப்படி இருக்குங்கிறது தெரியாது. ஆனா நம்மளுக்கு வெளித்தோற்றத்துல வணங்குற மாதிரி நம்மளுக்கு தெரியும். இப்போ உதாரணமாக ஒரு ஆள் வந்து என்ன செய்யறாருன்னா வந்து அவர் தொழுகணுங்கிற நோக்கம் கிடையாது. ஆனா நம்ம முன்னாடி வந்து என்ன செய்யறாரு, தக்பீர் கட்டுறாரு, ருக்குவுக்கு போறாரு. இப்போ நம்ம அதை மறுக்க முடியுமானா மறுக்க முடியாது. ஏன்னா வெளித்தோற்றத்துல தெரியுதுல அது இபாதத்துன்னு. ஆனா இந்த நோன்பை பொறுத்த வரைக்கும் அது வெளித்தோற்றத்துல நம்மளுக்கு தெரியவே செய்யாது. விளங்குதுங்களா? உள்ளேயும் தெரியாது, வெளியும் தெரியாது. வெளியே அவர் என்ன சொல்றாரோ அதைத்தான் நம்ம நம்ப முடியும். உதாரணமா ஒரு ஆள் வந்து நோன்பே வைக்காம காலங்காத்தால ஒன்பது மணிக்கு என்ன செய்யறாரு, நம்ம முன்னாடி வந்து உட்காந்துக்கிட்டு நான் நோம்புங்கிறார். அப்ப அந்த நோன்பு திறக்கிற நேரம் முடியும் அவர் தண்ணியும் குடிக்கல, சாப்பிடவும் செய்யல. இப்ப நம்ம எப்படி நம்பத்தானே செய்வோம், அவர் நோம்பாளின்னு தான் நம்ம சொல்லுவோம். ஆனா உண்மையிலே அவர் நோன்பு இல்லாம கூட அந்த சைடு வந்து உட்காந்துருக்கலாம் இல்ல. அப்ப இப்படி நம்மளுக்கு உலகத்துல பாத்தீங்கன்னா நோம்பாளி, ஒரிஜினல் நோம்பாளி யாருங்கிறது கண்டுபிடிக்க முடியல, டூப்ளிகேட் நோம்பாளி யாருங்கிறது கண்டுபிடிக்க முடியல. மறுமை நாள் வருகின்ற பொழுது இப்ப யாரெல்லாம் அந்த ரையானுங்கிற வாசலுக்குள்ள போறாங்களோ அவங்கெல்லாம் ஒரிஜினல் நோம்பாளி, நம்மளுக்கு தெளிவா தெரியும் இல்ல. யார் அந்த வாசல் வழியாக போலையோ அல்லது யார் அந்த நோன்பே கடைபிடிக்கலையோ அவங்களெல்லாம் அந்த வாசல்ல போக மாட்டாங்கல்ல. அப்ப இவங்க நோன்பு வைக்கல. இப்படியான அடிப்படையில வந்து நம்மளுக்கு அங்க புரிந்து கொள்ள முடியத்தானே செய்யுது. அப்ப அந்த ஒரு கோணத்துக்காக வேண்டி கூட அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா என்ன செஞ்சிருக்கலாம், அந்த நோம்பாளிகளுக்கு மட்டும் தனியா ஒரு வாசலை ஏற்படுத்தி இருக்கலாம் அப்படிங்கிறது நம்மளுடைய சுய விளக்கம் தான். ஹதீஸ்ல அப்படி இல்லை. ஹதீஸ்ல இருக்கிறது என்னன்னு கேட்டா அந்த ரையான் என்ற வாசல் வழியாக நோன்பாளிகள் உள்ளே செல்வார்கள் அப்படிங்கிறதான். அப்ப முதல் சந்தேகம் என்னத்தை, இந்த சந்தேகத்தை நம்ம நீக்கிக்கொள்ளணும். என்ன சந்தேகம்? அதாவது அதாவது சந்தேகம் இல்லை, அந்த மாதிரியான நம்பிக்கை, இந்த நம்பிக்கை நம்ம கழட்டிடணும். என்ன நம்பிக்கை? ரய்யான் என்பது சொர்க்கத்திற்குரிய பெயர் அல்ல, சொர்க்கத்தினுடைய வாசல்களில் ஒன்று. அது புரிஞ்சு போச்சா இல்லையா? இப்ப ரெண்டாவது என்னன்னு கேட்டா, சில பேர் வந்து உங்களுக்கு சந்தேகத்தை கிளப்பலாம். என்ன சந்தேகம்? இப்ப நோம்பாளிகள் வந்து அந்த ரையான் என்ற வாசல் வழியாக சொர்க்கத்துக்குள்ள போலான் இருக்குல்ல, எந்த நோன்பு? அது வந்து ரமலான் நோன்பா, இல்லை நஃபிலான நோன்பு வச்சா கூட அந்த வாசல் வழியா நம்ம சொர்க்கத்துக்குள்ள போகலாமா, இல்லை சுன்னத்தான நோன்பு வச்சா கூட அந்த வாசல் வழியாக நம்ம சொர்க்கத்துக்குள்ள, இப்படியெல்லாம் கேள்வி வரத்தானே செய்யும். இப்போ யாரும் உங்களுக்கு அந்த சந்தேகத்தை கிளப்பாமல் இருந்தால் கூட இப்போ நான் கூட இப்போ உங்கள்கிட்ட கிளப்பத்தானே செய்கிறேன். ஆனால் இது சந்தேகப்பட வேண்டிய விஷயமெல்லாம் கிடையாது. ஏன்னா நோன்புங்கிறது பல வகைகள் இருக்குது, அதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. இப்போ சவால் நோன்பு வைக்கிறோம்ல, ரமலானுக்கு அடுத்து தொடர்ந்து வரக்கூடிய ஆறு நோன்புன்னு ஒன்று இருக்கத்தானே செய்யுது. அப்போ நம்ம அந்த அரஃபா நோன்புன்னு வைக்கத்தானே செய்கிறோம். எத்தனையோ சுன்னத்தான நோன்புகள் மாசத்துல பதிமூணு பதினாலு பதினஞ்சு, வாரத்தில் ஒன்று ரெண்டு, இப்படியெல்லாம் வந்து சுன்னத்தான நோன்புகளே இருக்கத்தானே செய்யுது.
அப்ப இந்த சுன்னத்தான நோன்பு நோக்கக்கூடியவர்களும் அந்த ரய்யான் வாசல் வழியாக போகலாமா, அல்லது இந்த ரமதான் மாதத்தினுடைய நோன்பு கடமையான நோன்பை வைத்தவர்களுக்கு மட்டும்தான் அல்லாஹ் அந்த மாதிரியான ஒரு விசேஷத்தை கொடுத்துருக்கிறானா அப்படிங்கிற மாதிரியான சந்தேகங்கள் கூட என்ன செய்யலாம், உங்களுக்கு வரவும் செய்யலாம், அல்லது பிறர்களால் கிளப்பவும் படலாம். அப்படி கிளப்பினால் என்ன, நீங்க அப்பதான் நீங்க கேட்க கேட்கறக்க ஆரம்பிப்பீங்க. அதுக்காக வேண்டியது நம்ம இப்பவே சொல்லிடுறோம் இல்லைங்களா? முதல்ல இந்த சந்தேகம் வந்து நம்மளுக்கு தேவை கிடையாது. ஏன் இந்த சந்தேகத்தை அந்த ஹதீஸ் கிளப்பலையில சில விஷயங்களுக்கு அந்த வசனமே அந்த ஹதீஸே நம்மளுக்கு அந்த சந்தேகத்தை கிளப்பும். உதாரணமா பார்த்தீங்கன்னா, யாயுஹல்லதி நாமனும் குத்திபா அலைக்கும் சியாம், உங்கள் மீது நோன்பு கடமை நல்லா சொல்றான்ல. இப்போ உங்கள் மீது நோன்பு கடமை நல்லா சொல்லும் பொழுது இப்போ அந்த உங்களுங்கிற வார்த்தையை போட்டு சொல்றான்ல, அப்ப நோயாளி மேல கடமையா? ஒரு ஆள் பயணத்துல போறார் அவர் மேல கடமையா? ஒரு ஆள் ரொம்ப முதுமையில இருக்கிறார் அவர் மேல கடமையா? இப்படியான சந்தேகங்கள் எல்லாம் நம்மளுக்கு என்ன செய்யும்னா வரும். ஏன்னா அந்த வசனமே வந்து அந்த சந்தேகத்தை கிளப்புற மாதிரி தானே இருக்குது. அதுக்கு விடையும் இஸ்லாத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஆனா அந்த வசனமே அந்த சந்தேகத்தை கிளப்புற மாதிரி தான் இருக்குது. ஆனா இந்த ஹதீஸை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி சந்தேகத்தை கிளப்புற மாதிரி ஏதாவது இருக்குதா? தெளிவா இருக்கு. எப்படி இருக்குது? சொர்க்கத்துல வந்து ஒரு வாசல் இருக்குது, அந்த வாசல் வழியாக நோம்பாளிகள் போவாங்க அப்படிங்கிறது மட்டும்தான் இருக்குதே தவிர அது ஃபர்லான நோன்பு வைத்தவர்கள் தான் அந்த வாசல் வழியா போவாங்க, சுன்னத்தான நோன்பு வைத்தவர்கள் அந்த வழியெல்லாம் போக மாட்டாங்க. ஆசுரா நோன்பு வச்சா அவங்களுக்கு அந்த வாசல் கிடையாது, அப்படி எல்லாமே அந்த ஹதீஸில் இருக்குது. அரஃபா நோன்பு வச்சீங்கன்னா அந்த வாசல் வழியா போக முடியாது. ஒன்லி இது ரமலானுடைய நோன்புக்கு மட்டும்தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படியா சொன்னாங்க? அப்படியெல்லாம் சொல்லவும் இல்லை. இன்னும் சொல்ல போனா இதுக்கு இதுதான் அர்த்தம் என்று நாம புரிந்து கொண்டோம்னு வைங்களா, வாதிச்சோம்னு வைங்களேன், இப்ப நமக்கு முன்னால் வாழ்ந்த சமுதாயத்தவர்களுக்கு அல்லாஹ் நோன்பு கடமையாக்கி தான் இருந்தான். அப்படிதானே அல்லாஹ்வே சொல்றான். நம்ம மேல நோன்பு கடமையாக்குற வசனத்திலேயே அல்லாஹ் என்ன சொல்றான்? கமா குதிப அலல்லதீன மின் கபலிக்கும், உங்களுக்கு முன்னால் சென்று விட்டார்களே அவர்கள் மேல நம்ம எப்படி நோன்பு கடமையாக்கணுமோ அந்த மாதிரிதான் உங்க மேல கடமை. அப்ப உங்களுக்கு முன்னால் சென்றவர்கள்னு சொல்லி அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா சொல்றான்ல, அப்ப அவர்களெல்லாம் இந்த ரையானுங்கிற சொர்க்கத்துக்கு வெளியே வரமாட்டாங்களா? நம்மளுக்கு தானே இப்ப ரமதான் மாசத்துல அல்லாஹ் நோன்பு கடமையாக்கணும், ஏனைய சமுதாயத்தவர்களுக்கும் அல்லாஹ் இந்த ரமதான்லயே நோன்பு வந்து கடமையாக்கணும், அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது இல்ல. அப்படிதானே நம்ம ஹதீஸில் பார்க்கணும். ஏனைய சமுதாயத்துக்கு வந்து வேற சில மாதங்கள் எல்லாம் என்ன செஞ்சிருக்கலாம், நோன்பை கடமையாக்கி இருக்கலாம். இப்போ நம்மளுக்கு முப்பதுங்கிற மாதிரி அவங்களுக்கு இருபது கூட ஆக்கியிருக்கலாம். அப்படி சில விஷயங்களுக்கு தெளிவு இருக்கிறது, சில விஷயங்களுக்கு தெளிவில்லை, மேலோட்டமான விளக்கங்கள் மட்டும் இருக்கிறது. இப்போ பெருசாக வேணாம். இப்போ நம்ம ஆசுரா நோன்பு வைக்கிறோம்ல, இது இந்த ரமதான் நோன்பை கடமையாக்குவதற்கு முன்னால் அல்ல இந்த ஆசுரா நோன்பை தானே கடமையாக்கி இருந்தான். முன்னாடி உள்ள சமுதாயத்துக்கு உண்டான கடமை தானே அது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட அதை பற்றி நம்மளுக்கு செய்திகளை சொல்லத்தானே செஞ்சாங்க. எந்த அளவுக்குன்னு கேட்டால் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறாங்க, கான யசூமுன ஆசூரா கபுலா யுஃப்ரால ரமதான். இந்த ரமதான் மாதத்தினுடைய நோன்பு கடமையாகப்படுவதற்கு முன்னால் ஆசூரா நோன்பை தான் என்ன செஞ்சாங்க, கடைபிடித்து கொண்டு வந்தார்கள். வக்கான யோமன் யுஸ்தர் ஃபீஹில் காபா. அதே மாதிரி அந்த ஆசூரா நோன்பு இருக்கு பாத்தீங்களா, அந்த ஆசுரா நோன்பு அன்னைக்கு தான் காபாவினுடைய திரையும் மாற்றுவாங்களாம். இன்னைக்கு காபாவுக்கு மேலே அந்த கருப்பு திரையை பார்க்குறீங்கல்ல, இந்த காபாவின் மேல் ஏன் கருப்பு திரை போர்த்தப்பட்டது அப்படிங்கிறதுக்கு தனியாகவே ஒரு வீடியோ நம்ம போட்டிருக்கோம். அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதா இல்லை அவங்களுக்கு முன்னாடி இருந்தே வந்ததா, அது எதனால் வந்தது, அது வந்து எந்த அடிப்படையில் வந்து நம்ம வந்து அங்கீகரிச்சிருக்கிறோம் அப்படிங்கிற காரண காரியத்தோட அது தனி வீடியோவாக இருக்கிறது. அந்த காபாவினுடைய ஆடையை வருஷத்துக்கு ஒரு தடவை தான் மக்கத்து காபிர்கள் மாற்றுவாங்க. அதுக்கு வந்து அவர்கள் தேர்வு செய்யக்கூடிய நாள் என்னன்னா இந்த ஆசுரா நோன்பு வைக்கிறாங்கல்ல, அந்த நாளில் தான் என்ன செஞ்சாங்களாம், அந்த காபாவினுடைய ஆடையும் மாற்றினாங்களாம், புதுசு போட்டாங்களாம். அப்போ இது ரெண்டையுமே என்ன செய்யறாங்கன்னா ரெண்டு விஷயம். ஒன்று என்னன்னா ரமதான் நோன்பு கடமையாவதற்கு முன்னால் ஆசுரா நோன்பை தான் வைத்தார்கள் அப்படிங்கிற விஷயம். இந்த காபாவுக்கு மேல துணியை அப்பதான் மாத்துவாங்கங்கிற இந்த ரெண்டு விஷயத்தையும் சொல்றது யாருன்னு கேட்டா அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் என்ன செய்யறாங்க சொல்றாங்க. அப்படி சொல்லிட்டு எப்போ வலம்மா ஃபரல்லாஹு ரமலான, எப்போ வந்து இந்த ரமலான் நோன்பை அல்லாஹ் கடமையாக்கினானோ, கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மன்சாம ஐ யசுமஹு பல் யசுமுஹு, இனி யாராவது நாடுவார்கள் என்று சொன்னால் ஆசுரா நோன்பை அவர்கள் வைத்துக் கொள்ளலாம். வமன் சா ஐ யுத்ரகஹு ஃபல் யத்ருகுஹு, யாராவது அந்த ஆசுரா நோன்பை வைக்க வேணான்னு சொல்லி விரும்புவீர்கள் என்று சொன்னால் வைக்காம விட்டுருங்க. ஏன்னா அப்பதான் உங்களுக்கு கடமையா இருந்துச்சு. இப்ப ரமதான் மாதத்துல வந்து அல்லாஹ் நம்மளுக்கு தனியா ஒரு கடமையாக்கி விட்டான்ல, இனி வந்து அது சுன்னத்து, இது ஃபரலு, அதை நீங்க நாடினால் வைக்கலாம், நாடினால் வைக்காம இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றதுல நமக்கு என்ன விளங்குது? அப்ப நமக்கு முன்னாடி அந்த மக்கள் கடமையாக்கி இருந்தாலும் அல்ல, அது எந்த மாசத்துல கடமையாக்கினா? ரமதான் மாசத்துலயே கடமையாக்கினா. எதுக்குடா சொல்ல வரேன்னு கேட்டா, ரமதான் மாதத்தினுடைய நோன்பை நோற்றவர்களுக்கு தான் அந்த ரய்யான் என்ற வாசல் வழியாக போக முடியும். சில பேர் வந்து விளக்கம் சொல்லி திரியிறாங்கல்ல, அந்த விளக்கம் தவறு என்பதற்காக தான் என்ன சொல்றோம், நம்ம இதை சொல்ல வர்றோம். அதனால இந்த ரய்யான் என்பது அது வந்து சொர்க்கத்தினுடைய பெயர் அல்ல, சொர்க்கத்தினுடைய வாசல்களில் ஒரு வாசலுக்குள்ள பேரு தான் அது. விளங்குதுங்களா? இது முதலாவது விஷயம். ரெண்டாவது என்ன, அதுல வந்து பரலான நோன்புக்கு நோன்பை வைக்கவங்க மட்டும்தான் அந்த வழியில போக முடியும், மற்ற நோன்பாளிகளுக்கெல்லாம் அந்த வழியில போக முடியாதுங்கிற மாதிரியான அந்த புரிதல் இருக்குல்ல, அந்த புரிதலுக்கு மார்க்க ரீதியாக எந்த விதமான சான்றும் இல்லை அப்படிங்கிறது தான் இந்த இருபத்தி ஒன்னாம் பகுதியில நாம் சொல்லியிருக்கக்கூடிய விளக்கம். இது சம்பந்தமான கூடுதல் விளக்கங்களோ அல்லது உங்களுக்கு மறுப்போ இருக்குமே ஆனால், நான் சொல்றது இந்த பதிவுக்கு மட்டும் இல்லை, ஏற்கனவே இருபது பதிவு நம்ம போட்டு தான் இருக்கிறோம். அப்போ அதில் சொல்லப்பட்ட செய்திகள், அது சொல்லப்பட்ட ஹதீஸுகள், அதில் எடுத்து வைத்த வாதங்கள், அதில் இது வரைக்கும் யாரும் வந்து தப்புங்கிற மாதிரியோ அல்லது வந்து இந்த ஹதீஸ் சரியில்லைங்கிற மாதிரியா அப்படியெல்லாம் சுட்டி காட்டலை. ஒருவேளை நீங்கள் பார்த்து உங்களுக்கு தவறு என்று தெரியுமேயானால் அதை கூட நீங்கள் சுட்டி காட்டலாம். விளங்குதுங்களா? இந்த செய்தியை அறியாத மக்களுக்கும் நீங்கள் எத்தி வையுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.